ஹாய் வியூவர்ஸ், பனிக்காலத்தில் வெளியே போய் வரவங்களுக்கு தொண்டை கரகரப்பாக நமைச்சலாக இருக்கா? வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எப்படி எளிமையாக அதை சரி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க, ஆறு மிளகு எடுத்துக்கோங்க. மிளகுக்கான காரம் இருக்கும், கிராம்புக்கான காரம் இருக்கும். இதுக்கு மேலே எடுத்துக்காதீங்க, ஒரு பர்சனுக்கான அளவு இது. இது மாதிரி ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த நீ இது எல்லாத்தையும் இது போல் கலந்து இதில் நான் கலந்து வச்சுருக்கேன். இது போல் கலந்து டின்னர் சாப்பிட்டதுக்கப்புறம் இதை நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு ப பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த காம்பினேஷனை வாயில் போட்டு நல்லா கூழ் மாதிரி சூ பண்ணி தொண்டையில் நல்லா படுற மாதிரி மென்று நல்லா சூ பண்ணி முழுங்குங்க. முழுங்கிட்டு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான வாட்டர் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு டம்ளர் வெது வெதுப்பான வாட்டர் குடிங்க. இது போல் அஞ்சு ஃபைவ் டேஸ்க்கு செஞ்சு பாருங்கள். அஞ்சு நாள் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள். ஒன் வீக்கில் உங்களுக்கு மூக்குக்கும் தொண்டைக்கும் இருக்கக்கூடிய அந்த நமைச்சல், மூக்கடைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சரியாக இருக்கும். நீங்கள் அதுக்கு காகிள் பண்ணுவீங்க, எதோ ஏதோ ட்ரை பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு ரொம்ப முடியாமல் மாத்திரை கூட போட்டுப்பாங்க. அதெல்லாம் வேணாம். இந்த பொருளை யூஸ் பண்ணி ஒன் வீக் ஃபைவ் நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே ரிலாக்ஸ் ஆகிறத ஃபீல் பண்ணுவீங்க. கவனத்தில் வச்சுக்கோங்க, இதுக்கு மேலே ஒரு பர்சனுக்கான குவான்டிட்டிஸ் எடுக்காதீங்க. குழந்தைங்களா இருந்தால் ஒரு கிராம்பை எடுத்துடுங்க, ரெண்டு கிராம்பு போதும். ஒரு மிளகை எடுத்துடுங்க. இந்த அளவுக்கு மேலே பண்ணாதீங்க. ஃபைவ் டேஸ்க்கு ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிச்சயமாக ரிலாக்ஸ் ஆவீங்க. Thank you.